வட்ட மேசை மாநாடுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முதல் முப்பத்தி ரெண்டு வரைக்கும் நடந்திருக்கும். இங்கிலீஷில் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த மூன்று வட்ட மேசை மாநாடுகளும் எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தில் உள்ள லண்டனில் தான் நடைபெற்று, சரிங்களா? நம்ம இந்தியாவிலேருந்து தான் போய் அங்கே கலந்துக்கிட்டாங்க. இந்த மூன்று வட்ட மேசை மாநாடுகளும் கலந்து கொண்டவர் யாருன்னு கேட்டாங்கன்னா டாக்டர் பிஆர் அம்பேத்கர், தெரியுதுங்களா? இதை வந்து கேட்டிருக்காங்க நிறைய எக்ஸாமில், இது தெரிஞ்சு வச்சுங்க. முதல் வட்டமேசை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நடக்கும். எனினும் அதாவது சட்ட மறுப்பு இயக்கம் இந்தியாவில் நடைபெற்றதுனால காங்கிரஸ் கட்சி, காந்தி தலைமையிலான காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணுவாங்கன்னா அது கலந்துக்க மாட்டாங்க. அதனால் முதல் வட்டமேசை மாநாடு என்ன ஆகிடும், தோல்வியில் முடிஞ்சிடும், சரிங்களா? அதுக்கப்புறம் காந்தி இர்வின் ஒப்பந்தம் அப்படின்னு ஒன்று நடக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில். யார் யாருக்கு இடையில நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தியடிகளுக்கும் இர்வின் பிரபுக்கும் இடையில நடந்துச்சு ஒரு பேச்சுவார்த்தை தான் என்ன சொல்கிறாங்கன்னா காந்தி இர்வின் ஒப்பந்தம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இதில் என்ன பேச்சுவார்த்தைன்னு பார்த்தீங்கன்னா சட்ட மறுப்பு இயக்கத்தை கைவிடப்படுவதும் என்றும் இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொள்வதும் அப்படின்னு காந்தி ஒப்பந்தம் எழுதி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அந்த சட்ட மறுப்பு இயக்கத்தில் கைதான அனைத்து இந்தியர்களையும் விடுதலை செய்கிறேன்னு ஆங்கில அரசு அறிவிக்குது, சரிங்களா? சட்ட மறுப்பு இயக்கத்தில் நிறைய பேரை கைது பண்ணுவாங்க இல்லையா, அவங்களெல்லாம் விடுதலை பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் கடைசியில் உப்பு சட்டங்களெல்லாம் திரும்ப பெற்றுறாங்க, புரியுதுங்களா? இதுதான் அந்த காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. அதாவது இந்த கால வரிசைப்படுத்துக்கெல்லாம் இருக்குங்க இல்லையா, அது சம்மந்தமான கேள்வியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு இதெல்லாம் நிறைய எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதனால் தெரிஞ்சு வச்சுங்க. ஸ்டேட்மெண்ட்டில் கூட கேட்கலாம், முதல் வட்டமேசை மாநாடு தோல்வியில் முடிஞ்சுது, அது வேணால் நோட் பண்ணி வச்சுங்க, புரியுதுங்களா? இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் தெரிஞ்சு வச்சுங்க. வேணால் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வேணால் எடுத்து வச்சுங்க. Thank you.